பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறைக்கு பிறகு இன்று வங்கிகள் செயல்பட தொடங்கியதால் வாடிக்கையாளர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள வங்கிகளில் அலைமோதும் வாடிக்கையாளர்களின் கூட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. பொங்கல் பண்டிகைக்காக கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் நேற்று பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் வங்கிகளுக்கு தொடர் விடுமுறை விடப்பட்டது. பொங்கல் பண்டிகை விடுமுறை முடிந்து இன்று வங்கிகள் வழக்கம் போல் செயல்பட தொடங்கின. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி, இந்தியன் வங்கி மற்றும் பல தனியார் வங்கிகள் செயல்படும் ஆரணி தச்சூர் சாலையில் செயல்பட்டு வரும் வங்கிகளில் தொடர் விடுமுறை முடிந்து வங்கிகள் இன்று செயல்பட தொடங்கியதால் வங்கிகளின் வாடிக்கையாளர் கூட்டம் அலைமோதி வருகிறது. குறிப்பாக ஆரணி இந்தியன் வங்கியில் வங்கி வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதி வருவதால் வங்கிகளில் பணம் எடுத்தல், டெபாசிட் செய்தல் உள்ளிட்ட பண பரிவர்த்தனை செய்ய ஏராளமான வாடிக்கையாளர்கள் அமர்வதற்கு கூட இடமில்லாமல் முட்டி மோதி நீண்ட வரிசையில் நின்று காத்து கிட காத்து கிடந்து வருகின்றனர். மேலும் வாடிக்கையாளரின் கூட்டம் அதிக அளவில் காணப்படுவதால் வங்கிகளின் முன்பு ஏராளமான வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது நிறுத்தப்பட்டுள்ளதாலும் ஏராளமான வாகனங்கள் மற்றும் இரண்டு சக்கர வாகனங்கள் வங்கிகளின் முன்பு நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்டிருப்பதால் ஆரணி சேத்துப்பட்டு நெடுஞ்சாலையில் தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் அதிக அளவில் உள்ளதால் ஆரணி தச்சூர் சாலையில் உள்ள வங்கிகளின் முன்பும் ஏராளமான வாகனங்கள் அலைமோதி காத்து கிடப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏராளமான வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து செல்கின்றன. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.